எந்த பகுதியை எடுத்துக்கொண்டாலும் அனைத்து பகுதிகளையும் விட நீர்வளத்திலும் நிலவளத்திலும் தட்ப வெப்பநிலையிலும் சிறப்புற்று உயிர்கள் வாழ தகுதியான நிலம் நம் தட்சணாபூமி என்ற நமது பகுதிதான். நமது பகுதியில் வந்த இறைவனின் அவதாரம் அல்லவா வைகுண்ட அவதாரம். அவர் நம் மூதாதையர்களின் முன்பாக வாழ்ந்து அற்புதம் செய்தவர் அல்லவா? அவர் செய்த தவம் எப்படிப்பட்டது தெரியுமா? ஈசர் புரிந்த தவத்தை விடவும், சக்தி ஆறுமுக கடவுளை பெறுவதற்காக செய்த தவத்தை விடவும், அசோகவனத்தில் சீதை புரிந்த தவத்தை விடவும், அர்ச்சுனன் பாசுபதா அஸ்திரம் பெறுவதற்காக செய்த தவத்தை விடவும் மேன்மையானது. எத்தனையோ கோடி இவரான் இருக்கும் தவம் வித்தரிக்க என்றால் வெகுமணிகள் சென்றிடும் காண். சொல்ல எளிதல்லவே சொன்னால் உலகில் உள்ள பொல்லாத பேரும் பொருந்தி இதை கேட்டால் பாவம் தொலைந்திடுமே பாவிகட்கும் ஓ நீனப்பாய். ஐயா வைகுண்டரின் தவத்தின் பெருமையை கேட்டாலே போதும், பாவம் தொலைந்திடும். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்ததல்லவா வைகுண்ட அவதாரம்.